Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், என்ன பேச போகிற திடீர்னு கபடி தான். நான் புதன்கிழமை மேட்ச் இருக்குல்ல, தலைவாஸ் வர்சஸ் தெலுங்கு டைட்டன்ஸ் ரெண்டாவது மேட்ச் 9 மணிக்கு. அதை பற்றின ஸ்டாட்ஸை கொஞ்சம் பார்த்துருவோம். என்ன நடந்தது, என்ன நடக்குது, என்ன நடக்கலாம், அதெல்லாம் தெரிஞ்சால் தான் என்ன நெக்ஸ்ட்டு மூவ் என்ன பண்ணணும்னு கோச்சுக்கு கேப்டனுக்கெல்லாம் தெரியும். ரைஸ், தெலுங்கு டைட்டன்ஸ் தலைவாஸ், தெலுங்கு டைட்டன்ஸும் கான்ஃபிடென்ஸோடு வருவாங்க. ரெண்டு கான்ஃபிடென்ஸ், ஒன்று தெலுங்கு டைட்டன்ஸ் வந்து ஒன்று யூபி யோதாட்ட ஜெயிச்சிட்டாங்க 49:36. அதில் பவன் ஷெராவத் மட்டுமே 16 பாயிண்ட்டு. செகண்ட் ரைடராக ஓம்கார் பாட்டீல் அவர் ஒரு 10 பாயிண்ட் எடுத்துட்டாரு. சஞ்சீவி அவர் ஒரு 5 பாயிண்ட்டு. அப்புறம் மோஹித் ஒரு டிஃபெண்டர் 4 பாயிண்ட்டு. கலெக்டிவ் எஃபெக்ட் ஒரு ஜாலியான ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் பேசினாங்க பவன் ஆகட்டும் அவங்க கோச் ஆகட்டும். அதை நாங்களே போட்டிருக்கோம், பார்க்கணுன்னு பாருங்கள். அது ஹோம் க்ரௌட், அது ஒரு இது அட்வான்டேஜ் கான்ஃபிடென்ஸாக. இன்னொன்று ஹோம் க்ரௌடு, க்ரௌட் சப்போர்ட் எல்லாம் பவனுக்கு தான் இருக்கும். தெலுங்கு டைட்டன்ஸ் ஹைதராபாத்தில் நடக்க போகுது. நம்ம பக்கம் வரும். நம்ம ஒன்றும் சும்மாவா பேக் டு பேக் வின் இல்லை. நம்ம 7 மேட்ச் லைனாக தோத்துட்டு வந்துட்டு பேக் டு பேக் வின், அதுவும் பெரிய டீமு பாட்னா பைரேட்ஸ்க்கு எதிராக 41-25 ஜெயிச்சோம், 16 பாயிண்ட் டிஃப்ரென்ஸில். அண்ட் பெங்களூர் புல்ஸுக்கு எதிராக 45-28, 17 point difference. Not a joke. ஒன்று ஜெய்ப்பூரில் ஜெயிச்சோம், ஒன்று ஹைதராபாத்தில் ஜெயிச்சோம். ஹோம் சப்போர்ட்டே நம்ம கிடையாது. ஸோ அதனால கான்ஃபிடென்ட்டாக வராங்க நம்ம பசங்க. வின் ஆல் the matches. வரப்போகிற பாக்கி இருக்க 8 மேட்ச்சில் மினிமம் 7 மேட்ச் ஜெயிச்சாலே ஆட்டோமேட்டிக்காக குவாலிஃபை ஆகிடும். Why not? எல்லாமே பாசிபிள் தான். அண்ட் ஆஸ்திரேலியா பாருங்கள், ஃபர்ஸ்ட் 2 மேட்ச் தோத்துட்டு வேர்ல்டு கப் ஜெயிச்சுட்டு போயிட்டாங்க. நம்ம 10 மேட்ச் ஜெயிச்சுட்டு வேர்ல்டு கப்பை விட்டுட்டோம். So we are peaking at the right time சொல்ல வரேன். நான் வேர்ல்டு கப் தோற்று கிரிக்கெட்டை சொல்கிறேன். Peaking at the right time. இப்போ எல்லாம் ஃபார்மில் ஒரு மாதிரி செட் ஆகி நல்லா கான்ஃபிடென்ட்டோட வராங்க பசங்க, இன்ஜுரி இல்லாமல். அதனால பாசிபிள். ரைட், பாப்போம். நேற்று கூட ஒரு நேயர் போட்டிருந்தாங்க, சாரி டு சே சார், நீங்கள் நெகட்டிவ் வைப்பும்பீங்க, தமிழ் தலைவர் இப்போ குவாலிஃபை வாய்ப்பே இல்லைன்னாங்க. நான் அவங்க கூட பதில் போட்டேன், நெக்ஸ்ட் 8 மேட்ச் ஜெயிச்சு என்ன பண்ணுவீங்க? 70 பாயிண்டில் போய் நிற்போம். இம்பாசிபிள் ஒன்றும் கிடையாது. Everything is possible. It's a sports, 40 minute sports. And whoever plays well they will go through. பார்ப்போம், இன்னும் 2-3 மேட்ச்சில் தெரிஞ்சிடும் என்ன நடக்குதுன்னு. இது நெக்ஸ்ட் தெலுங்கு டைட்டன்ஸ் கூட. அண்ட் பவன் ஷெராவத் அதை பற்றி ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்லேயே சொன்னார் நம்ம கோச், பேரை பார்த்துலாம் நாங்கள் விளையாடுறதில்ல, எதிர ரைடர் யார், டிஃபெண்டர் யார், அதுதான். ஸோ மார்ஜின் 2 மேட்ச்மே நம்ம 16.1 17 பாயிண்ட் டிஃப்ரென்ஸில் ஜெயிச்சுட்டு வந்தது பெரிய பூஸ்ட்டு. சரி, இது வரைக்கும் என்ன நடந்தது அதை சொல்லு அப்படிங்கிறீங்களா? ஐயா, இது வரைக்கும் 13 வாட்டி விளையாடிருக்கோம். தமிழ் தலைவாஸ் வர்சஸ் தெலுங்கு டைட்டன்ஸ் நம்ம தான் ஜாஸ்தி ஆகல. தலைவாஸ் 7 வாட்டி ஜெயிச்சிருக்கு. ஹையஸ்ட் நம்ம 52 பாயிண்ட் எடுத்திருக்கோம் அவங்களுக்கு எதிராக. அண்ட் அவங்க லோவஸ்ட் வந்து நம்மளுக்கு 27 அவங்களுக்கு எதிராக. தெலுங்கு டைட்டன்ஸ் 5 வாட்டி தான் ஜெயிச்சிருக்காங்க. அதில் ஹையஸ்ட் அவங்களுக்கு 58, லோவஸ்ட் 23. ஒரு மேட்ச் டை ஆயிடுச்சு. எஸ், போன சீசன் என்ன ஆச்சுன்னு கேட்பீங்க. போன 2 நம்ம ஜெயிச்சிட்டோம்ல. போத் தலைவாஸ் 1, ஒன்று 39:31, இன்னொன்று 52:24. அந்த 52 தான் ஹையஸ்ட் நான் சொன்னேன் இல்லையா. போன PKL 9ல் 2 மேட்ச் ஜெயிச்சிட்டோம். அதில் ஞாபகம் இருக்கும் நினைக்கிறேன், அஜிங்க்யா பவார் எத்தனை பேர் ஞாபகம் இருக்கு? 6 பேர் அப்படின்னு நழுவி மீன் மாதிரி வெளில வந்து பாயிண்ட் எடுத்தார. செம எல்லாம் இன்னும் கண்ணு முன்னாடியே இருக்காது. ட்ரீட் டு வாட்ச். எத்தனை வாட்டி வேணால் அதை ரீப்ளே போட்டு போட்டு பார்க்கலாம். உங்களுக்கு ஞாபகம் எத்தனை பேர் இருக்குன்னு கீழே சொல்லுங்கள் அந்த கமெண்ட்டில். எஸ்ன்னு. அது PKL 8லேயும் நம்ம தோக்கல. ஆமாம், ஒரு மேட்ச் டை 40-40, தமிழ் தலைவர் 43-25, இன்னொரு மேட்ச் ஜெயிச்சோம். ஸோ எதுக்கு சொல்கிறேன்னா, கான்ஃபிடன்ட் கடந்த 3 வருஷமாகவே அவங்க நம்மள்ட்ட ஜெயிச்சதே இல்லை.
ரைட், அது ஒன்று இருக்கட்டும். PKL 10 இப்போ முடிஞ்சு போன ஃபர்ஸ்ட் மேட்ச் கூட ரொம்ப க்ளோஸாக தான் ஜெயித்தோம். பட் ஜெயித்தோம் 38-36 2 பாயிண்டில். பவன் ஷெராவத்தை குவைட்டாக வச்சோம், அதான் ரொம்ப முக்கியம். 7 பாயிண்ட் தான் எடுத்தார். நம்ம நரேந்திர 10 பாயிண்ட் எடுத்தார். பவன் நம்மகிட்ட மட்டும் தான் குவைட்டாக இருந்தார். அவர் இது வரைக்கும் 129 பாயிண்ட் எடுத்துட்டார் 13 மேட்ச்சில் இந்த சீசனில் சொல்கிறேன். தேர்ட் ஹையஸ்ட். ஃபர்ஸ்ட் யாருன்னு கேட்பீங்க, அர்ஜுன் தேஷ்வால் 157 பாயிண்ட் எடுத்து வச்சிருக்காரு. நம்ம ஆள் நரேந்தர் 100 டச் பண்ணிட்டார் போன மேட்ச்சில். அவர் 8th பொசிஷனில் இருக்கார். ரைட், பாப்போம் போக போக என்னன்னு. பவன் ஷெராவத் ஏன்னோ எனி டே அவரை குவைட்டாக வச்சுட்டாலே போதும். ஸோ இதான் இது வரைக்கும் நடந்த ஸ்டாட்ஸு. அது தெரிஞ்சால் தான் நம்ம அடுத்த மேட்ச் என்ன பண்ண முடியும்னு ஒரு ஐடியா கிடைக்கும். அதுக்கு தான் டக்குன்னு அப்டேட் பண்ணிட்டேன். இன்னும் நிறைய இருக்குது, வரும். ப்ரிவியூ ஒன்று எடுத்துகிட்டு வரோம். அதுக்கப்புறம் ஸ்டார்டிங் 7 நீங்கள் என்ன சொல்லுங்கள், ஸ்டார்டிங் 7 எது இருந்தால் நல்லாயிருக்கும்னு கடகடன்னு சொல்லுங்கள். நேற்று தமிழ் தலைவாஸ் ஜெயிச்ச மேட்ச் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம், பார்க்காத பார்த்துருங்க. ரிவ்யூ போட்டிருக்கோம். கோச் கார்னர், கோச் என்னென்ன பேசுகிறாருன்னு ஒரு தனி வீடியோ, ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் என்ன பேசுகிறாங்கன்னு ஒரு தனி வீடியோ இருக்குது. அப்புறம் சாகரும் சுர்ஜித் ரெண்டு பேரும் மேட்சுக்கு முன்னாடி நின்று பேசிகிட்டு இருந்தாங்க, அவங்க என்ன சொன்னாங்களோ அதுவும் போட்டிருக்கோம். எங்களுக்கு தேவையில்ல உங்களோட ஆதரவு தான். Keep supporting us. ஏன்னா சேர்ந்தே பயணிப்போம். போக வேண்டிய தூரம் நிறையா இருக்குது. அப்போ பொறுமை பார்த்த அத்தனை பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you so much.